மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் அருகே தாண்டவன்குளம் பெரிய வகுப்பு கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சிங்க மகா காளியம்மன் கோயில் உள்ளது. இக்கோயிலில் வருடந்தோறும் ஆடி மாதம் நடைபெறும் தீமிதி திருவிழா பிரசித்தி பெற்றது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் கொடியேற்ற நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் காப்பு கட்டிக்கொள்ளும் நிகழ்ச்சியும் நடந்தது. இதனைத் தொடர்ந்து ஒன்பது நாட்களாக இரவில் சிறப்பு அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா காட்சியும் அதனைத் தொடர்ந்து பத்தாம் நாளான செவ்வாய்க்கிழமை அன்று காலை சிங்க மகா காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனையும் அதனைத் தொடர்ந்து மாலையில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனையும் நடந்தது. இதனையடுத்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அங்குள்ள ஆலமரத்தடியிலிருந்து சக்தி கரகத்துடன் காவடி எடுத்து கோயிலின் முன்புறம் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஏராளமானோர் ஆலயத்தில் ஸ்ரீ சிங்கம் மகா காளியம்மன் முன்பு மாவிளக்கு உட்பட நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சுவிட்சர்லாந்து மற்றும் மலேசியா புகழ் மங்கைநல்லூர் ஜே கிங் பைசல் அவர்களின் காளி ஆட்டமும் நடந்தது. இதனைத் தொடர்ந்து அன்று இரவு புதுவை புகழ் என் கே சிவாவின் ஹரிணி ரிதம்ஸ் வழங்கிய ஏர்டெல் சூப்பர் சிங்கர் கில்மிஷா பங்கு பெற்ற திரைப்பட இன்னிசை நிகழ்ச்சியும், அடுத்த நாள் இரவு வள்ளி திருமணம், அதற்கு அடுத்த நாள் இரவு ஸ்ரீ ஹரிச்சந்திரா ஆகிய நாடகங்களும் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள் பழனி காளிதாஸ், பழனி சோமசுந்தரம் குழுவினர் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர். இனி நேரடியாக ஒரு தீமிதி திருவிழாவை பார்க்கலாம் வாருங்கள்.
அம்மா கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை, உள்ள கிடக்கைகளை, உங்களுடைய சங்கடங்களை, திருமணம் ஆகவில்லை என்கிற ஏக்கங்கள். மடப்பள்ளிக்கு மேல நிற்கிற பக்தர்கள் தயவு செய்து கீழே வந்துருங்க. அந்த வீட்டை எல்லாரும் கீழே வாங்க.